யாராவது ஒருத்தராவது அதை பற்றி ஏதாவது ஒரு பேட்டி கொடுத்துருப்பாங்களா? இல்லை இந்த யூடியூப் சேனல்காரன் தான் எவனாவது ஒருத்தன் போய் இது மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்கேன்னு நிகழ அந்த சம்பவம் நடந்த நாளில் இருந்து ஞாயிற்றுக்கிழமை வர, அதாவது கோர்ட்டில் வந்து சொல்கிற வர திரும்ப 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 திமுக தான் காரணம், திமுக தான் காரணம், ஸ்டாலின் அரசாங்கம் தான் காரணம் இவங்க செத்து போனதுக்கு அப்படின்ற பரப்புரை மட்டும்தான் நடந்துக்கிட்டே இருந்ததே தவிர இறந்தவர்களை பற்றி யாருமே பேசலை. அந்த குடும்பத்தோட சோகம், அந்த குடு நமக்கு நாம் பேசுனது பூரா விஜயின் மெத்தனத்தை பற்றி பேசிகிட்டு இருந்தோம். விஜயோட மெ அதாவது அதை என்ன பண்ணிட்டாங்க, உண்மையிலே விஜய் செய்த தவற எப்படி மாற்றா மடை மாற்றுறாங்கன்னா, திமுக மீது குறை சொல்கிறார்கள், அதற்காக பதிலுக்கு இவங்க விஜய் மேலே குறை சொல்கிறார்கள் அப்படின்னு கொண்டு போயிட்டாங்க. கடந்த ஒரு வாரமாக நடந்த சம்பவம் என்ன, இதுதானே நடந்தது. இறந்தவர்கள் விஜயை பார்ப்பதற்காக வந்தவர்கள். விஜய் காலதாமதமாக வந்தார். மூணு மணிக்கு வர வேண்டியவர் ஏழரை மணிக்கு வந்தார். ஆனாலும் நாலரை மணிக்கே கரூருக்கு வந்தவர் அப்புறமும் ஏழரைக்கு தான் வர்றார்.